வர்ற மாடு புதுக்கோட்டை கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு டான்சிங் ரோஸ்பா. மேலத்தனிய ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளையப்பன் தேவன் குரூப்ஸ் சார்பா அந்த மாடு புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு. அலங்காநல்லூரில் ஃபர்ஸ்ட் பரிசு தட்டி சென்ற புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. டேய், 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 சூப்பர்யா. ஆறடா ஆறடா, முள்ளிப்பட்டி கிளம்பவே இருக்குதியா. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆறடா ஆறடா, கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. மேலத்தனியம் மேலத்தனியம் வெள்ளையப்பன் தேவன் குரு சார்பா அந்த மாடுப்பா. சூப்பர்யா. அடடா, கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா. அடடா, சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காரர் தான் சுத்துறிய. சூப்பர் மாடியா. வர்ற மாடு மேலத்தனியம் விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடுப்பா. மேலத்தனியம் விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடு.
பா, மாட்டுக்காரங்களாம் வெளியில போங்க. தம்பி, மாட்டுக்காரங்களாம் வெளியே போ.
நான் எச்சரிக்கையா இருங்க, வெள்ளை மாடு மோசமான மாடு. வாரண்டியஸ் எச்சரிக்கையா நிக்கிறீங்க.